இந்த கோவிலுக்கு போங்க, இந்த மாதிரிலாம் வந்துட்டு விளக்கேத்துனீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஈர்ப்பு இருக்கும், இழுப்பெண்ணெயில விளக்கேத்துங்கன்னெல்லாம் சில பேர், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
நவதானியம் எடுத்துக்கோங்க. நவதானியம் மேலே ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அந்த விளக்குல எண்ணெய் ஊற்றி ₹1 நாணயத்தை போட்டு, எங்கள் வீட்டுக்காரர் என் பேச்சே கேட்க மாட்டுறாரு, எதுவுமே செய்ய மாட்டார், நீங்கள் என்னம்மா பண்ணி? நான் ஒன்றுமே பண்ணுறது இல்லை, அதுதாம்மா பிரச்சனை. முதல்ல ஒரு புருஷன் பொண்டாட்டி ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, நகையெல்லாம் அலங்காரமாக பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிற பார்வை எப்படி இருக்கும் எல்லாருக்கும்?
அப்படியே பொறாமையா பார்ப்பாங்க. ஒரு சில பேர் ஆண்டு வச்ச கண் வாங்காம பார்ப்பாங்க.
சரிங்களா? ஆனால் வீட்டுக்கு வந்தோடனே நம்ம என்னம்மா பண்ணணும்? இவங்க போயிட்டுலாம் அவன் நல்லாவே இருக்கக்கூடாதுன்ட்டு போய் கோயிலில் எலுமிச்சை பழம் சொருவாங்க. இவன் என்ன பண்ணுவாங்க, போயிட்டு உப்பு எடுத்துன்னு போய் அவங்க பேர் சொல்லிட்டு போட்டுருவாங்க. இப்போ உங்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி செய்யறதுனால, செய்முறை செய்ய தெரியாதனால உங்களுக்கு அது திருப்பி அடிக்கும். பூசணிக்காய், எலுமிச்சைப்பழம், முள்ளுக்காய், ஊமத்தக்காய் எல்லாமே ஒரு ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட பொருள்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
வணக்கம் மக்களே, welcome to itamilthaai. So இந்த காணொலியில நம்ம கூட வந்து பால் முனீஸ்வரன் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
அதாவது கணவன் மனைவி இவங்களுக்குள்ள வந்து பிரச்சனைகள் வர்றது ரொம்ப நார்மலான ஒரு விஷயம் தான். ஏன்னா ஒரு ஊடல் இருந்தா ஒரு கூடல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
<laughs> கண்டிப்பா.
ஆனா ஒரு சில பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா வினோதமா நிறைய பிரச்சனைகள் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா கணவன் மனைவிக்குள்ள தீராத சண்டை, ஏதாவது ஒரு அவமானங்கள், ஒருத்தர் ஒருத்தரை மாத்தி மாத்தி சீண்டி சீண்டி சண்டை இழுக்கிறது, இதெல்லாம் எதை அறிகுறியா காட்டுதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா இருப்பாங்க, லைஃப் ஜாலியாக சந்தோஷமா போயிட்டுருக்கும். ஒருத்தர் ஒருத்தருக்கு புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை இந்த காலத்துல யாருக்குமே இல்லை. கேட்டால் பாருங்களேன், லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் லவ் பண்ணாலும் சரி, இரு மன வீட்டுங்க ஒத்தளிச்சு கல்யாணம் பண்ணி வச்சாலும் சரி, யாருமே இன்னும் புரிஞ்சிக்காம இருக்கிறீங்க. ஏன்னா ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, ஏங்க சாமி எங்கள் வீட்டுக்காரர் என் பேச்சே கேட்க மாட்டுறாரு, எதுவுமே செய்ய மாட்டார், நீங்கள் என்னம்மா பண்ணி? நான் ஒன்றுமே பண்ணுறது இல்லை, அதுதாம்மா பிரச்சனை முதல்ல. ஏன்னா நம்மளுடைய மனைவியாக இருக்கட்டும், அது கூட பிறந்த பிறப்பாக இருக்கட்டும், அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு என்ன விஷயம் தேவை, ஆடைகளா நகைகளா, இதை கொடுத்தோன்னாலே வேற பெண்கள் எதுக்குமே ஆசைப்பட மாட்டாங்க. சாப்பிட உணவும் கொடுத்த ஆடையும் வேற என்ன கேட்பீங்க? வெளில கூட்டுன்னு போனவங்க, சரிங்களா? ஆனா இதே சில விஷயம் மாற்றம் எதனா இருந்ததுன்னா எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, உங்ககிட்ட சொத்து நிறைய இருக்கு, அண்ணங்காரனோ இல்லை சகலையோ எப்படியாச்சும் வாங்கணும், எனக்கு தரணும், அதுல ஷேரிங் வரணும், கொடுக்கணும். மாந்திரிகம் செய்கிறவங்களும் இருக்காங்க, சரிங்களா?
ம்.
இல்லை அப்படியெல்லாம் கிடையாது. உங்க வீட்டு பக்கத்துலயும் எங்க வீட்டு பக்கத்துலயும் சின்ன சின்ன பிரச்சனை. நீ வீட்டை விட்டு வாசல்ல வந்தா என்ன நீ பெணாத்தி திட்டின்னு இருக்குது, நான் வீட்டை விட்டு வாசல்ல வந்தா நீ என்ன பெணாத்தி திட்டின்னு, இதுனா ஆகுது. ரெண்டு பேரும் சண்டை போர்க்களம் எல்லாமே நடக்கும். ஆனா அது அவ்வளோ பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க, இவங்க போயிட்டுலாம் அவன் நல்லாவே இருக்கக்கூடாதுன்ட்டு போய் கோயிலில் எலுமிச்சை பழம் சொருவாங்க. இவன் என்ன பண்ணுவாங்க, போயிட்டு உப்பு எடுத்துன்னு போய் அவங்க பேர் சொல்லிட்டு போட்டுருவாங்க. இப்போ உங்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி செய்யறதுனால, செய்முறை செய்ய தெரியாதனால உங்களுக்கு அது திருப்பி அடிக்குது. இந்த செய்முறை ஒன்று இருக்குல்ல. இப்போ ஒரு எலுமிச்சை பழம்ன்றது ஒரு எப்படி சொல்றது, இப்போ வந்து நம்ம நினைக்கிறோம் பூசணிக்காய், எலுமிச்சை பழம், முள்ளுக்காய், ஊமத்தக்காய் எல்லாமே ஒரு ஒரு உயிர் சம்மந்தப்பட்ட பொருள். இன்னைக்கு அசால்ட்டா ஓடிக்கிற அமாவாசைக்கெல்லாம் அப்படியே, அதாவது பார்த்தீங்களா, இது அமெரிக்காவில் வந்து பூசணிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் படி ஒரு அறிவுபூர்வமான ஒரு விஷயம், நோயை குணப்படுத்தக்கூடிய பொருள். ஆனால் இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா அது அமாவாசைக்கு சுற்றி போட்டு உடைக்க போகிற பொருள். ஏன்னா இதுலேயே நிறைய விஷயம் நம்மளை முட்டாள ஆக்கி வச்சிருக்காங்க, புரியுதுங்களா? ஆனால் அது ஒரு உயிர் உள்ள பொருள் நம்ம நினைக்கிறோம். ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா அது ஒரு மனிதனுக்கு சமம், ஒரு மனிதனுக்கு சமம்னு சொல்லலாம், ஒரு யானைக்கு சமம்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு பொருள். இப்போ நம்மளுக்கு ஒரு பிரச்சனையா எங்கே போனாலுங்க, கணவன் மனைவிக்கு எந்த ஒரு பிரச்சனையா, யாரோ ஏதோ ஒன்று செய்கிறாங்களா, நம்ம குலதெய்வத்துக்கு போய் முதல்ல ஒரு வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா குலதெய்வம் வழி விட்டாதான் மற்ற தெய்வம் வழி விடும். சில பேர் முட்டாளுங்க என்ன பண்றாங்கன்னா, தப்பான ஏன் முட்டாளுங்கன்னு சொல்றேன்னா, ஏன்னா வழி வழியா வகுத்து நம்ம ஒரு தெய்வத்தை காலம் ஃபுல்லா கடைபிடிச்சிட்டு வழிபட்டிருப்போம். நடுவுல வந்து இவங்க சொல்றாங்களே அவங்க சொல்றாங்க, ஒரு மாற்றம் அடையும் கண்டிப்பா எல்லா தெய்வமும் ஒண்ணுதான், இல்லை நான் வேறுபாடு சொல்லலை. முதல்ல உன்னுடைய குலதெய்வ வழிபாடு என்னன்னு தெரியாம மற்ற குலதெய்வத்துக்கு போய் நீ எப்படி கும்பிடுவ? ஏன்னா நான் என்ன என் குலதெய்வத்தை சொல்றேனோ அதுதான் போய் நான் இன்னொரு தெய்வத்துல வேணா கூட அவன் என் வம்சம் அவனுக்கு என்ன செய்யணுமோ செய்யிட்டு அந்த குலதெய்வமே போய் சொல்லுமா. மற்ற தெய்வத்திட்ட நீ போனா கூட நீ உன் குலதெய்வத்துக்கு செய்யாம இருந்தன்னா முதல்ல இவனுக்கு எல்லா பிரச்சனையும் நடக்குமே. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஒன்று சேராம போறது, டைவர்ஸு, கோர்ட்டு வழக்கு, இது போன்ற விஷயங்களை நான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு கொண்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இல்லை எங்களுக்கு அடிக்கடிக்கு பிரச்சனை ஆகுது, ஏன் பிரச்சனை ஆகுது தெரியல. எப்போ அதான் சொல்லுவாங்க, புருஷன் 8 அடி பாஞ்சா பொண்டாட்டி 16 அடி பாய்வாங்களாம்.
இது புதுசா இருக்கே.
இல்லை இது உண்மைதான்.
நீ 8 அடி பாய்ஞ்சா நான் 16 அடி பாய்வேன்னு வாங்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயம் எடுத்து சொல்லி புரியலன்னா அமைதியாக 2 பேர்ல யாருன்னா ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டு போயிடுங்க. அது ஒரு கதையாக்கி பிரச்சனையாக்கி இது வந்து பக்கத்துல இன்னும் கொண்டாட்டமா இருக்கும்.
ம்.
சரிங்களா? இது வந்து எப்படி சொல்றது பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி மட்டும் இல்லாமல் பிள்ளைங்களுக்கும் பாதிப்படையும். ஒரு உடல்நிலை சரியில்லாமல் போகும். சரிங்களா? செய்வனை இருக்கும்போதே நிறைய சிம்டம்ஸ் காட்டும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சொத்து மதிப்பு இல்லை, ஒரு இடமோ சின்ன ஒரு இடமோ இல்லை, நிம்மதியாக வாழ்கிற ஒரு ஆட்டோ ஓட்டினா கூட நிம்மதியாக வாழ்கிற காசு பணம் இருக்குது, ஆனால் கண் திருஷ்டி அதிகமாக இருக்கும். இதனாலே குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடக்கும். புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு சந்தேகம் ஒன்று ஏற்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். நம்ம நல்லா இருந்தால் உண்மையில சொல்கிறேன் யாருக்குமே பிடிக்காது. அதுவும் ஒரு புருஷன் பொண்டாட்டி ஜோடியாக போய் நின்றுட்டாங்கனாலே கண் திருஷ்டி ஓம்பல்னுவோம்.
ம்.
சரிங்களா? இப்போ ஒரு புருஷன் பொண்டாட்டி ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போகிறாங்க, நகையெல்லாம் அலங்காரமாக பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிற பார்வை எப்படி இருக்கும் எல்லாருக்கும்?
அப்படியே பொறாமையா பார்ப்பாங்க. ஒரு சில பேர் ஆண்டு வச்ச கண் வாங்காம பார்ப்பாங்க.
சரிங்களா? ஆனால் வீட்டுக்கு வந்தோடனே நம்ம என்னம்மா பண்ணணும்? நம்ம போட்டுன்னு போன நகைகள், சரிங்களா, அந்த நகைகளை கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு பவுல்லையோ ஒரு கிண்ணத்துலையோ கொஞ்சமாக ஒரு பிடி போட்டுட்டு நம்ம என்ன நகையெல்லாம் போட்டுன்னு போனோம் அந்த நகையெல்லாம் கழட்டி அந்த கல் உப்புல போட்டு கழுவிட்டு மறுநாள் எடுத்து பீரோவில் வச்சிடணும்.
ம். ஆமா.
சரிங்களா? நம்ம போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அப்போது அதே கல் உப்பை மறுபடியும் எடுத்து போயிட்டு வந்த உடனே நம்ம தலையை சுற்றி ரெஸ்ட் ரூமில் போட்டோனோ இல்லை ஷிங்கில் எதனா ஒரு இடத்துல போட்டோன்னா நம்ம கண் திருஷ்டி எல்லாம் போகும். இது நாளுக்கு நாள் பட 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 என்ன ஆகுதுன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை அதிகரிச்சுன்னே இருக்கும்.
ஒரு சின்ன சந்தேகம். கல் உப்பு எடுத்து சுத்துன்றீங்கல்ல, எந்த கையில? இந்த கையிலயா? இந்த கையிலயா?
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற கையில்
எடுத்து எந்த பக்கமா சுத்தணும்?
3 தடவை இந்த சைடு லெஃப்ட்டு ரைட்டு சுற்றணும்.
ம்.
சுற்றிட்டு போடணும்.
போட்டுட்டு ஜிங்க்ல போட்டுடணும். ஓகே. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவி வந்து ஒத்துமையா இருக்கிறது வந்து சொல்ல கஷ்டமா இருக்கு. வீட்டுல இருக்க பெரியவங்களுக்கே பிடிக்காது.
உண்மை.
மாமியாருங்களே என்ன பண்ணுவாங்கன்னா, என் பையன் என் கண்ட்ரோல்ல இருந்தான், இப்போ வந்து பொண்டாட்டி வந்து அவங்க பேச்சு கேட்க அவங்களே சில வேலைகள் பண்ணி வைப்பாங்க. சோ இந்த மாதிரிலாம் இருக்குன்றது இப்போ ஒரு
ஒன்னே ஒன்று சொல்லிட்டாங்களா, வசியம்னு ஒன்று இருக்கு. சரிங்களா? பெண்கள் வந்து இன்ன வரைக்கும் நம்ம கிட்ட கண்ணீர் விடுற விஷயம் என்னன்னா, புருஷன் உண்மையா ஒழுங்கா இருந்தாலும் மாமியார்களும் அதுதான் சொல்ல நாத்தனார்களா அந்த மாதிரி சில உறவுகள் வந்து எங்களை பிரிக்கிறாங்க.
மாமியார் ம்.
இது நான் ஒரு வருஷம் பேசாம இருக்கிறேன், 2 வருஷம் பேசாம இருக்கிறேன். ஒரு குடும்பத்துல ஒரு பெண்ணு அவங்க சொந்த பந்தத்தை விட்டுட்டு ஒரு குடும்பத்துக்கு போறான்னா அவளுக்கு அந்த குடும்பத்தை பத்தி தெரியாதா? இல்ல தெரிஞ்சுதானே கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, இதுல என்ன முன் விரோதம்?
இப்ப என்ன அறிகுறி? இப்போ ஒரு கணவனும் மனைவியும் சந்தோஷமா இருக்காங்கன்னு வைங்களேன். ஆனா அந்த கணவன் வந்து அந்த மனைவியை வந்து ரொம்ப கேவலமா கீழ்த்தனமா பேசுறாரு, திட்டிக்கிட்டே இருக்காரு, சண்டை போட்டுக்கிட்டே இருக்காருன்னா என்ன மாதிரியான அறிகுறிகள் இருந்தா அந்த பையனுக்கு வேலைப்பாடு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்?
அதாவது சொல் புத்தின்வாங்க, சுய புத்தி கிடையாது.
ம்.
நான் ஏங்க 500 ரூபா கேட்குற பொருள் 2000 ரூபாய்க்கு வாங்கி கொடுப்பான் உங்களுக்கு.
இப்போ உங்கள் கணவர் இருக்காருன்னு வைங்களேன், நீங்கள் 500 ரூபா பொருள் ஆசைப்பட்டு கேட்குறீங்கன்னா 500 ரூபா வேணாமா, நான் வா 2000 ரூபாய் பொருள் வாங்கி தரேன்னு அப்படி வாங்கி கொடுத்தாரு. நாட்கள் நாட்களில் நீங்கள் 500 ரூபா பொருள் கேட்டால் அவர் 50 ரூபா பொருள் வாங்கி கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு.
ம்.
இதில் டிஃப்ரெண்ட் மாற்றம் கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இல்லை இது உண்மையில நடக்கிற விஷயம். இது என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அதாவது தாய்மார்கள் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்கல்ல, போயிட்டு கனி வச்சுட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த கனியை பிழிஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ஆ.
புரியுதுங்களா? சாமி இதுப்பா சாப்பாட்டில் கலரி கொடுத்துருமா.
ஆ.
ஆனால் அவங்க கோயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க, எங்களை மாதிரி ஆளுக்கிட்ட யார்கிட்ட போயிருப்பாங்க. அப்போ அந்த கனியில் வேலை இருக்கும் விஷயம். அப்போ ஒரு ஒரு மாற்றம் என்னதான் சொன்னாங்க. சில பேர்லாம் இன்னும் கொடுமையான விஷயம்லாம் இருக்குது. காலிலேருந்து நைட் காலிலேருந்து 7 மணி வரைக்கும் பொண்டாட்டி கூட இருப்பாராம். நைட்டு 8 மணிலேருந்து விடியகாத்தால வரைக்கும் அம்மா கூட இருப்பாங்களாம். எந்த மனைவி ஒத்துப்பாங்க? இந்த மாதிரி ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலை பிரச்சனை இருக்குது. அதாவது அவங்க சொல்லி கொடுக்கறது, நீ சொன்னால் எங்கன்னா போயிட போறானா, விட்டுருவானா, மாச வருமானம் சம்பளம் போயிடுமே, நம்ம கையில தானே இருந்தது அப்படின்ட்டு சில குடைச்சல்கள் பிரச்சனைகள் மாமியார்கள் மூலியமும் வருது.
ம். இப்போ கணவன் மனைவிக்குள்ள தீராத சண்டை இருக்கு. என்ன வேணா இருக்கலாம். அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கணும், ஒத்துமை வரணும்னா என்ன மாரியான எளிமையான பரிகாரம் சொல்வீங்க?
சிம்பிளானது ஒன்றே ஒன்று இருக்குங்க. ஆனால் இதை நான் எப்படி சொல்கிறதுன்னு தான் எனக்கே தெரியலையே.
என்னது?
கொட்டைப்பாக்கு இருக்குங்களா?
ஆமா.
கொட்டைப்பாக்கு வந்து அதை நீங்கள் யூஸ் பண்ணி கொடுக்கணும் ஹஸ்பண்டுக்கு.
ம்ஹ்ம்.
கொட்டைப்பாக்கு வைத்தியம்.
ம்ஹ்ம்.
அதை வந்து பெண்கள் டேட் டைம் ஆகுங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் கொடுத்தீங்கன்னா இழைச்சி சாப்பாட்டில் உங்கள் கணவன் ஆகட்டும் யாராவனா இருக்கட்டும், சரிங்களா, உங்களோட வசிய கட்டுப்பாட்டில் வந்துடுவாங்க.
இல்ல. இப்போ சில பேர் சொல்லுவாங்கல்ல, இந்த மாரி இந்த கோவிலுக்கு போங்க, இந்த கோவிலுக்கு போங்க. இந்த மாரிலாம் வந்துட்டு விளக்கேத்துனீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல ஈர்ப்பு இருக்கும். இழுப்பெண்ணெயில விளக்கேத்துங்கன்னுலாம் சில பேர் அந்த மாரி ஏதாவது இருக்கா?
நான் என்ன சொல்கிறேங்களா, நிறையா பேர் வந்துட்டாங்க. இதில் ஆன்மீகம் என்பது ஒரு விளையாட்டாயிடுச்சு. சரிங்களா? நம்ம உண்மையாக இருக்கலாமே. இந்த தெய்வம் அந்த தெய்வம் எல்லாமே பார்த்து நிச்சயத்து தானே பண்ண விஷயம். நம்ம ஏன் அந்த தெய்வம் இந்த தெய்வத்திட்ட போனோம்? உங்களையும் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்களா? என்னுடைய கேள்வி. சரிங்களா? அப்படி உங்களுக்கு எதனா வேணுமா? கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சரிங்களா? என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நவதானியம் எடுத்துக்கோங்க. நவதானியம் மேலே ஒரு விளக்கு வச்சுக்கோங்க. அந்த விளக்குல எண்ணெய் ஊற்றி 1 ரூபாய் நாணயத்தை போட்டு உங்கள் நடு வீட்டு வாசலை ஏற்றுங்க.
ம்.
சரிங்களா? உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நீங்கும். சரிங்களா? சாப்பிடவும் வழி இல்லைனாலும் வரவு வரும். சரிங்களா? உங்களுக்கு கடன் தொல்லையாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும்.
ஓ! இவ்ளோ விஷயங்கள் இருக்கா?
ஏன்னா நவதானியம் என்பது அனைத்திலையும் அடங்கியது.
நவதானியத்துல.
நவ கிரகங்கள் மாதிரி.
புரியுதுங்களா? அதனால நம்மளுக்கு அன்னம் இல்லைனாலும் அன்னலட்சுமி அன்னபூர்ணி வருவா, செல்வம் இல்லைனாலும் செல்வம் வந்து சேரும். எல்லாத்துலேயும் உகந்த பொருள் நவதானியம்.
ம்ஹும். வேற ஏதாவது ஒரு கோவில்கள் இருக்கா? இந்த கோவிலுக்கு போனா சிறப்பு அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இருக்கு. துர்கை கோயிலுக்கு போங்க.
ம்.
துர்கை கோயிலுக்கு போயிட்டு ராகு காலத்துல போயிட்டு ஒரு 2:30 3 மணிக்குள்ள அந்த இடத்துல போயிட்டு லெமனை ரெண்டாக கட் பண்ணிட்டு நெய் ஊற்றி விளக்கு போட்டு ஒரு 5 நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்களேன்.
ம்.
உங்க மனமும் திருப்தி ஆயிடும், உங்க கணவனும் உங்க கையில மாட்டிப்பார்.
ஓ, இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சண்டைகள் வராது.
கண்டிப்பா
இப்ப கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்லயே அந்த ராவகாலத்துல விளக்கேத்தலாமா?
கண்டிப்பா ஏத்தலாம். ஆனால் தெய்வத்தை ஒரு சின்ன ஒரு ஃபோட்டோவோ இல்லை எதனா ஒரு சிலையோ வாங்கி வச்சு கண்டிப்பா வழிபடுங்க. அந்த தெய்வ அருள் உங்களுக்கு கண்டிப்பா நிச்சயமா கிடைக்கும். உங்க எல்லாருக்கோசமும் நானும் பிரார்த்திக்கிறேன்.
மிக சிறப்பு சார், நன்றி.
நன்றி, வணக்கம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.